இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஏற்கனவே பார்த்த வீடியோவோட மீ அதாவது மீதி வந்து இப்போ பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வந்து வலு, வளாநிலை, வழுவமைதி அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வலுன்னா என்னென்னா குற்றம். வலு அப்படின்னா குற்றம், வளாநிலைனா குற்றம் இல்லாதது, வலுவமைதினா குற்றமாக இருந்தாலும் ஏற்றுக்கக்கூடியது. வலு குற்றம், வளாநிலை குற்றம் இல்லாமை, வலுவமைதி அப்படின்னா குற்றமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது. சரி, இப்போ வலு அப்படின்னா இலக்கண முறையுடன் இலக்கண முறையின்றி பேசுறது, எழுதுவது, இதெல்லாம் வலு அப்படின்னு சொல்கிறோம். வளாநிலைனா இலக்கண முறையுடன் பிழையின்றி, வலுனா குற்றம் தானே, அந்த குற்றம் இல்லாமல் பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. வலு குற்றம், வளாநிலை குற்றம் இல்லாமை. இந்த வலு எங்கெங்க இது பண்ணும்னா, ஒரு குழந்தை, சின்ன குழந்தை பேச பழகுது. அப்போ அந்த குழந்தை என்ன சொல்லும்னா, அதுக்கு வந்து இந்த திணை, பால், எண், இடத்தெல்லாம் தெரியாது. அது மேக்ஸிமம் என்ன யூஸ் பண்ணுன்னா, நான் இன் இன்று வந்தேன், நான் இன்னைக்கு இன்னைக்கு போனேன், நேற்று போனேங்கிறது, நேற்று நாளை இதெல்லாம் தெரியாது. நான் நேற்று வந்தேன் அப்படிங்கிறத வந்து நான் நேற்று வருவேன் அப்படிங்கிறது சொல்லும். அதே மாதிரி நான் நாளைக்கு நாளைக்கு போகிறேன் அப்படிங்கிறது வந்து நான் நாளைக்கு போகிறேங்கிறத வந்து அப்படி சொல்லாது. அதாவது அந்த அந்த கால நிலை வந்து தெரியாது. சின்ன குழந்தைங்க பேசும்போது அம்மா வந்தது, அப்பா வந்தது, நான் இதை எடுத்து, நான் அப்படிங்கிறதே தெரியாமல் நீ அப்படிங்கிறத வச்சு பேசுவோம். நீ எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த மாதிரி திணை, பால், இடம், காலம் இல்லாமல் பேசுறது. அதை மாதிரி ஒருமை பன்மையும் அதுக்கு தெரியாது. சில பேர் வந்து வெ வெளிநாட்டுக்காரங்க நம்ம வந்து நம்மளோட மொழியை பேசும்போது இந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஒருமை பன்மை அவங்களுக்கு தெரியாது, திணை, பால், எண், இடம் தெரியாது. அதாவது ஒரு எலி போகுதுன்னா எலி போகின்றது, அப்ப போகி எலி போகு போகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எலிங்கிறது வந்து ஒரு அக்ரிணை ஒருமை. அப்போ எலி வந்தது போனதுன்னு தான் நம்ம பேசுவோம். ஆனால் அவங்க வந்து அதுக்கு மரியாதை நிமித் கொடுத்து போவாங்க, ம மரியாதை நிமித்தமாக பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அது வந்து குற்றங்கிறது தெரியாது. அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தை பேச ஆரம்பிக்கும் போது நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்களுக்கு அந்த குழந்தை வந்து இந்த மாதிரி தான் பேசும். நான் சாப்பிட்டேன்னு சொல்ல தெரியாது, நீ சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும். ஏன்னா அது அதுக்கு வந்து அது குற்றம்னு தெரியாது.
அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம அது கற்றுக்கும். அதை தான் இங்கே சொல்ல வராங்க. இலக்கண முறையின்றி பேசுறது எழுதுவதும் வலு. இதில் சில வலுக்கள் கொடுத்துட்டு அதோட வளாநிலையும் கொடுத்துருக்காங்க. வளாநிலைனா இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. எ- என்னென்ன இலக்கண முறை? இரு திணை படிச்சிருக்கிறோம், ஐம்பால் படிச்சிருக்கிறோம், மூவிடம் படிச்சிருக்கிறோம், காலம் படிச்சிருக்கிறோம், அதே மாதிரி வினா விடை அப்படிங்கிறதையும் படிச்சிருக்கிறோம். வினா வகைகள் ஆறு, விடை வகைகள் எட்டு, இது எல்லாத்தையுமே படிச்சிருக்கிறோம். பல வகை மரபு சொற்கள் படிச்சிருக்கிறோம். இந்த இதில் தான் இது வந்து இப்படி தான் வரும்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். அப்படி இல்லாமல் வேற மாதிரி பேசுகிறது தான் வந்து அப்படி வலுன்னு சொல்கிறோம். அதில் ஏற்படக்கூடிய பிழைகளை தான் வலுன்னு சொல்கிறோம். அப்படி அந்த பிழைகள் இல்லாமல் பேசுகிறத வளாநிலைன்னு சொல்கிறோம். ஓகேவா? இப்போ பாருங்க, திணையில பாருங்க, செழியன் வந்தது. செழியன்கிறது ஒரு ஆணை குறிப்பது. அப்போ வந்ததுங்கிறது வந்து ஒரு அக்ரிணையை குறிப்பது. உயர்திணைக்கு அக்ரிணை வந்து வினை சொல்லா வந்திருக்கு. அப்படி நம்ம பேசக்கூடாது. செழியன் வந்தான், அதான் வளாநிலை. கண்ணகி உண்டான். கண்ணகிங்கிறது ஒரு பெண்பாலை குறிக்கக்கூடியது, உண்டான்ங்கிறது ஒரு ஆண்பாலை குறிக்கக்கூடியது. அப்ப நம்ம இதை வந்து திருத்தி கண்ணகி உண்டாள் அப்படின்னு சொல்லணும், உண்டான்னு சொல்லக்கூடாது. நீ வந்தேன், நீங்கிறது வந்து முன்னிலையை குறிக்கக்கூடியது. வந்தேன் அப்படிங்கிறது வந்து என்னது? தன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ முன்னிலை ஒருமைக்கு வந்து தன்மை வினை பெயர் கொடுக்கக்கூடாது. அப்போ நீ வந்தாய் அப்படின்னு எழுதணும். வந்தாய்ங்கிறதா அதோட முன்னிலைக்கு குரிய வினைப்பெயர். வந்தேங்கிறது வந்து தன்மைக்குரிய வினைப்பெயர். அதை வந்து நம்ம கரெக்டாக எழுதணும். அதே மாதிரி நேற்று வருவான். நேற்றுனா முடிஞ்சு போனது, வருவான்ங்கிறது இனிமே நடக்கக்கூடியது. அப்போ நேற்றுங்கிறது வந்து நேற்றுங்கிற காலத்துக்கு நம்ம என்னது வந்தேன் அல்லது வந்தான் அப்படின்னு தான் எழுதணும். வருவான்னு எழுதக்கூடாது. வருவான்னா இனிமே நடக்கக்கூடியதை குறிக்கக்கூடியது. நேற்று வந்தான், இதான் வளாநிலை. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டார். அப்போ ஒரு விரலை காட்டி நம்ம சிறியதோ பெரியதோன்னு கேட்க முடியுமா? ரெண்டு இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியதுன்னு கேட்கறது இதான் சரியானது. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோன்னு கேட்க முடியாது. ஏன்னா அதுல வந்து எப்படி தெரியும்? நம்ம ரெண்டு விரலை காட்டி இதுல எது சிறியது எது பெரியது அப்படி கேட்டதுன்னா அது சரியான பதிலா சரியான கேள்வியா இருக்கும். அது மாதிரி கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல். அங்க பாருங்க, கண்ணன் எங்கே இருக்கிறாருங்கிறது ஒரு உயர்திணையை பத்தி கேட்குறாங்க. கண்ணன்கிற ஒரு மனிதரை பத்தி கேட்குறாங்க. அப்போ அது கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்னு பதில் சொல்லக்கூடாது. கண்ணாடி கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் கண்ணாடி பைக்குள் இருக்கிறதுனா கண்ணாடி கண்ணாடி எங்கே இருக்கிறதுங்கிறதுக்கு தான் கண்ணாடி பைக்குள் இருக்கிறதுன்னு சொல்றது. அப்போ இதுக்கு விடை வந்து தவறா விடையளிச்சிருக்காங்க. அப்போ கண்ணன் எங்கே இருக்கிறாருங்கிற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறாருங்கிற விடை தான் சரியான விடை. இந்த வினாவிற்கு இந்த வினாவிற்கு இந்த விடை தான் சரியான விடை. இங்கே இந்த விடை தவறான விடை. அப்புறம் பாருங்க, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை நம்ம என்னன்னு சொல்றோம்? தென்னந்தோட்டம் அப்படின்னு சொல்றோம். தென்னந்தோட்டம்னு சொல்றது வந்து சரியான மரபு சொல் கிடையாது. தென்னந்தோப்புன்னு சொல்லணும். தோட்டங்கிறது பூக்கள் நிறைந்த இடத்தை தான் தோட்டம்னு சொல்லுவோம். மரங்கள் நிறைந்த இடத்த தோப்புன்னு தான் சொல்லுவோம். தென்னந்தோப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ இதை வந்து என்னது, தென்னந்தோப்புங்கிறது தான் வளாநிலை, தென்னந்தோட்டம்ங்கிறது வலு, குற்றமுடையது. இப்போ பாருங்க, வலு அமைதிங்கிறது வந்து குற்றமே இருந்தாலும் அதை ஏத்துக்கிறது தான் வலு அமைதி. அந்த வலு அமைதி ஒரு அஞ்சு வகைப்படும். திணை, பால், இடம், காலம், மரபு, இப்படி அஞ்சு வகைப்படும். திணையில பாருங்க, ஏதாவது ஒரு காரணம் கருதி தான் நம்ம அதை ஏத்துக்குவோம். அதை தான் வந்து வலு அமைதின்னு. இந்த காரணம், அதாவது குற்றமே இருந்தாலும் இது ஏற்றுக்கக்கூடிய குற்றம்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, அதை தான் நம்ம வந்து காரணங்கிறது ஏற்றுக்கக்கூடியதான் வலு அமைதி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது. அப்போ மாடுங்கிறது ஒரு அக்ரிணை. அப்போ அதை என் அம்மை வந்தாளுங்கிறது ஒரு உயர்திணையை சொல்ற மாதிரி சொல்றோம். அப்போ இது வந்து அக்ரிணியை உயர்திணையா வச்சு பார்க்குறோம். எதுக்கு இந்த மாதிரி பார்க்குறோம்? நம்மளோட அன்பின் மிகுதி காரணமாக பார்க்குறோம். அப்போ இது அக்ரிணை உயர்திணையா ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனால இது திணை வலுவமைதி அப்படின்னு சொல்றோம், உவப்பின் காரணமாக. அடுத்து பாருங்க, பால் வலுவமைதி. பால் வலுவமைதினா தன்னோட பொண்ணை பார்த்து வாடா ராசா, வாடா கண்ணா, அதாவது மகளை பார்த்து மகனை அழைப்பது போல அழைக்கிறது ஒரு தாய். ஏன் அப்படி? அதுவும் ஒரு அன்பின் மிகுதியால மக மகனை மகளை மகனா வந்து உருவகிக்கிறது. அப்படி பேசுறது பால் வலுவமைதின்னு சொல்றோம். பெண்பாலா ஆண்பாலா நம்ம நம்மளே இதை செய்வோம். நம்ம ஃப்ரெண்டை வந்து டேய் என்னடா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து அவங்க வந்து ஆண்பாலா இருந்தால் ஓகே, பெண்பாலா இருக்கும்போதும் நம்ம சில சமயம் வாடா போடா அப்படின்னு பேசுகிறோம்ல, அது வந்து என்னது, ஏற்றுக்கக்கூடியது. உவப்பின் காரணமாக அன்பின் காரணமாக நம்ம செய்கிறது ஏற்றுக்கக்கூடியது பால் வலுவமைதி. அதே மாதிரி திணை வலுவமைதி உயர்திணைய அக்ரிணிய உயர்தினியா மா நினைக்கிறது, உயர்தினிய அக்ரிணியா நினைக்கிறது, இதெல்லாம் வந்து திணை வலுவமைதி. பால் வலுவமைதி வந்து ஆண்பால பெண்பாலா கருதுறது, பெண்பால ஆண்பாலா கருது கருதுறது, இதெல்லாம் பால் வலுவமைதி.
அடுத்து பாருங்க, இடவலுவமைதி. இடவலுவமைதின்னா வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த தன்மை முன்னிலை படர்க்கை வந்து தன்மையை வந்து படர்க்கையாவோ முன்னிலையை படர்க்கையாவோ அல்லது தன்மையை முன்னிலையாவோ அல்லது முன்னிலையை தன்மையாவோ அப்படி மாற்றி மாற்றி நினச்சிக்கிறது. இப்போ மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு அவனை பற்றி தான் அவங்க சொல்கிறான். அவனை பற்றி சொல்லும்போது வேற யாரையோ இது சொல்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, படற்கை இடத்துல வச்சு தன்னையே படற்கை இடத்துல வச்சு கூறுறது, இது வந்து இடவலுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்து பாருங்க, கால வலுவமைதி. காலம்னா காலம் மூன்று வகைப்படும். என்னென்னு உங்களுக்கே தெரியும். நிகழ்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ வந்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை நிகழ்காலத்தில் இருக்கிற மாதிரி நம்ம மாற்றிக்கிறது தான் கால வலுவமைதி. இங்கே பாருங்க, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். வருகிறாருங்கிறது நிகழ்காலம், நாளைங்கிறது எதிர்காலம். அப்போ இந்த தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவாருங்கிறத மாதிரி சொல்லணும். அதே மாதிரி அப் அப்படி இல்லைன்னாலும் நம்ம இதை பிழையா ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அவரது வருகை உறுதியாக இருக்கிறதுனால, உறுதித்தன்மையாக இருக்கிறதுனால இதை கால வலுவமைதியாக ஏற்றுக்கிறோம். இது வந்து சரின்னு ஏற்றுக்கிறோம். அது மாதிரி ஸ்கூல் ரீஓப்பன்ஸ் ஆன் அப்படின்னு வருதுல்ல இங்கிலீஷில், அது வந்து ஏற்க அது ப்ரெசன்ட் டென்ஸில் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. அது வந்து இனிமேல் நடக்க போகிறது தான். ஃப்யூச்சர் டென்ஸில் will Rio வில்னு போட்டு கொடுக்க மாட்டாங்க. ரீஓப்பன்ஸ் ஆன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே. ஏன்னா ஏற்கனவே அது உறுதி செய்யப்பட்டது. உறுதி செய்யப்பட்டதை வந்து எதிர்காலமாக இருந்தாலும் அதை நிகழ்காலத்தில் வச்சு நம்ம பேசலாம். அதை கால வலுவமைதி ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மரபு வலுவமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும். அப்போ குயில் வந்து கூவுங்கிறதா மரபு. ஆனால் நம்ம பாரதியார் வந்து கவிதையில வந்து இந்த கத்துன்னு வரணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து அப்படி சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி ஏத்துக்கிறதும் கவிதையில இடம்பெற்றிருக்கிறதுனால இதை வந்து மரபு வலுவமைதியா இதை வந்து ஏத்துக்கிறோம். கா காங்கிற அந்த எதுகை மோனை சரியா வரணுங்கிறதுக்காண்டி அவர் கத்தும் குயிலோசைன்னு வந்ததுனால இதை வந்து என்ன செய்கிறோம், நம்ம மரபு வலுவமைதியாக ஏற்றுக்கிறோம். இப்படி நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இதை வந்து குற்றமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், வலு அமைதின்னு சொல்கிறோம். ஓகேவா? இதில் இருக்கக்கூடிய பலவுள் தெரிய பார்க்கலாம். கீழ்காண்பனவற்றுள் எந்த இலக்கியம் பிறமொழி படைப்பினை தழுவி தமிழில் த படிக்கப்பட்டது? கம்பராமாயணம். கம்பராமாயணம் பிற இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர். உவப்பின் காரணமாக அக்ரிணி உயர்திணையாக கொள்வது என்னது? திணை வலுவமைதி. படற்கை பெயரை குறிப்பது என்னது? யாம், நீவீர், அவர், நாம். படற்கை பெயர் என்னது? யாம்ங்கிறது வந்து தன்மை, நீவீர்ங்கிறது முன்னிலை, நாம்ங்கிறது தன்மை, அவருங்கிறது தான் படற்கை. ஓகேவா? இப்போ இதுல இருக்கக்கூடியது கற்பவை கற்றபின் பாருங்க.
வழுவமைதி வகைகளை இனங்கண்டு எழுதுக. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். நாளை விழாவிற்கு வருகிறார்னு இருக்கு. அப்ப இது என்ன வழுவமைதி? கால வழுவமைதி. இந்த கண்கள் கண்ணன் ஒன்றை செய்தான் என்றால் அதை அனைவரும் ஏற்பர். அப்ப இந்த கண்ணன் அப்படின்னு சொல்லி அவனையே வந்து செய்தான் என்றால், செய்தான்னு இங்க வராது. அவனை பத்தியே சொல்லும்போது செய்தேன்னு தான் வரணும். ஆனா வந்து படற்கை இடத்துல வச்சு தன்னை பத்தி பேசுறான். அப்ப இது வந்து என்னது? இடவழுவமைதி. சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம் அப்படின்னு சொல்றோம்ல. அப்போ இது வந்து என்னன்னு சொல்லுவோம்? சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த மரத்தோட இதை வந்து நம்ம சொல்றோம். அப்போ இது வந்து மரத்துல ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம்னு பன்மையில சொல்லுவோம். சிறிய வயதில் நான், அதாவது இது வந்து ஒருமையே வந்து பன்மையை மாத்தி சொல்றோம். அப்போ வந்து இது என்னது? பால் வலுவமைதி. அவங்க செஞ்சதையே வந்து பன்மையில சொல்றாங்க. அதை ஒருமையே பன்மையா மாத்தி சொல்றதுனால இது பால் வலுவமைதி. அடுத்து பாருங்க, செல்வன் இளவேலன் இந்த சிறு வயதிலேயே விளையாட்டுத் துறையில் சாதனை புரிந்திருக்கிறார். அப்போ செல்வன் இளவேலன் இந்த சிறு வயதிலேயே விளையாட்டுத் துறையில் சாதனை புரிந்திருக்கிறார். இளவேலன்கிறது ஒரு சின்ன பையன், ஆண்பால் தான். ஆனா புரிந்திருக்கிறான்னு அவங்கள வந்து என்னது பன்மையில வச்சு சொல்றோம். அப்ப இது வந்து என்னது? சாதனை புரிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப இது வந்து பால் வலுவமைதி. ஒருமையில இருந்தாலும் அவரை பன்மையில சொன்னதுனால இது பால் வலுவமைதின்னு தான் சொல்றோம். அடுத்து பாருங்க, ஆண்பால் பெயர்களை பெண்பாலாக மாற்றி தொடரை எழுதுக. தந்தை மகனே நாளை உன்னுடைய தோழன் அழகனை அழைத்து வா என்று சொன்னார். இது ஆண்பால பெண்பாலா மாற்றி எழுதணும்னா எப்படி எழுதணும்? தந்தை மகளே நாளை உன்னுடைய தோழி அழகியை அழைத்து வா என்று சொன்னார் அப்படின்னு எழுதணும். அக்கா நேற்று வீட்டுக்கு வந்தது. அக்கா புறப்படும் போது அம்மா வழி அனுப்பியது. வலுவை வளாநிலையாக மாற்றுக. அக்கா நேற்று வீட்டுக்கு வந்தார். அக்கா புறப்படும் போது அம்மா வழி அனுப்பி வைத்தார் அப்படின்னு என்ன செய்யணும்? இதுல எழுதணும். இதோ முடித்து விடுவேன் என்ற செயலை முடிக்கும் முன்பே கூறினார். அப்ப இது என்னது? வலு அமைதியாக மாற்றுக. வள வளாநிலையை இதோ நான் முடித்து நான் நாளை முடித்து விடுவேன் அப்படின்னு இந்த இதோ முடித்து விடுவேன் என்ற செயலை முடிக்கும் முன்பே கூறினார்னா இதோ முடித்து விட்டேன் என்று செயலை முடிக்கும் முன்பே கூறினார். முடித்து விட்டேன்னு சொல்லிடுறது. அந்த செயலை வந்து முடிக்கும் முன்னாடியே முடித்து விட்டேன்னு சொல்லிடுறது. அவன் உன்னிடம் என்னிடமும் செய்தியை இன்னும் கூறவில்லை. படற்கையை முன்னிலையாக, முன்னிலையை தன்மையாக, தன்மையை படற்கையாக மாற்றுக. அவன் உன்னிடம், நான் உன்னிடம், அவனிடமும் உன்னிடமும் செய்தியை இன்னும் கூறவில்லை. நான் உன் உன்னிடம்ங்கிறது எனது முன்னிலை, முன்னிலையை வந்து தன்மையாக தன்மையாகவும் தன்மையை படர்க்கையாகவும், என்னிடம்ங்கிறது வந்து அவனிடமும் தன்மையாகவும்னா என்னிடமும் அவனிடமும் செய்தியை இன்னும் கூறவில்லை. படர்க்கை முன்னிலையாக நீ என்னிடமும் அவனிடமும் செய்தியை இன்னும் கூறவில்லை. நீ என்னிடமும் அவனிடமும் செய்தியை இன்னும் கூறவில்லைன்னு சொல்கிறதான் வந்து தன்மையை படர்க்கையாக மாற்றுறது. ஓகே, இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.